ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நேற்று வந்து நாங்கள் வந்து எங்கள் அத்தை வீட்டில் இருந்து எங்களை கூப்பிட்ருந்தாங்க. அதனால் நேற்று போயிருந்தோம். சரி, பாப்பாவை காட்டுறதுக்காக கூப்பிட்ருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நேற்று வந்து என் வீட்டுக்காருக்கு வந்து வேலை, அதனால் காலையிலேயே கூப்பிட்ருந்தாங்க. அதனால் காலையில் போக முடியல. வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நாங்கள் போனோம். அதே மாதிரி நேற்று வந்து கறி குழம்பு வச்சுருந்துருப்பேன். அதுக்கு ஒரு சில பேர் அவங்க மாமா அதனால தான் ஓடுறாரு அப்படி இப்படின்னு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நேற்று வந்து அவங்க சாப்பிட்டு பார்த்தாங்க, நல்லா இருந்துச்சுன்னு ரொம்பவே பாராட்டினாங்க. இது நிச்சயமாக நீயா பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் அதுக்கு வந்து நான் thanks சொல்லணுன்னா, அந்த அம்மா சமையல் யூடியூப் சேனல் பார்த்து தான் நான் பண்ணேன். அது கூட தெரியாமல் சில பேர் வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கமெண்ட் பண்ணுறவங்கெல்லாம் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறாங்க தெரியுமா? வீடியோஸே பார்க்காம சட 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 சட, ஓ இதுதான் மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. சரி பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுறதுக்கும் வாராங்கல்ல, அதுக்காகவே நான் அவங்களுக்கு thanks சொல்லணும் முக்கியமாக. அது மாதிரி எனக்கு நல்ல கருத்துக்களை தெரிவு பண்ணுறவங்களுக்கும் அந்த இடத்துல நான் thanks சொல்லிக்கிறேன். போன இடத்துல வந்து ஒரு சர்ப்ரைஸு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் கிடச்சிது. என்னென்னு வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என் வீட்டுக்காருக்கு லீவுன்னு சொல்லிட்டாங்க, வர்ஷாவோட அப்பாவுக்கு. அதனால் வெளியே போயிருக்காங்க. சரி வாங்க. நான் வந்து என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு வந்து என் வீட்டுக்காரர் வந்து பேசக்கூடாது அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அவர் வந்து என்னை திட்டக்கூடாது அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். என் பிள்ளை வளர்கிற, நம்ம வர்ஷா பாப்பா வளர்கிற வரைக்கும் இப்படியே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவள் வளர்ந்துட்டானா அவளை என் கூடயோ இல்லை ஸ்கூல்லையோ விட்டுட்டு போகிற மாதிரி வேறு வேலைக்கு போகலாம். அது வரைக்கும் கொஞ்சம் இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஆசைப்பட்றேன். சரி வாங்க வீடியோஸ்க்கு போகலாம்.
நேற்று வந்து எங்கள் அத்தை வீட்டில் வந்து கூப்பிட்ருந்தாங்க காலையிலேயே. அதனால் நாங்கள் வந்து என் வீட்டுக்காரர் வந்து வர்ஷாவோட அப்பா வந்து வேலைக்கு போயிட்டார். அதனால் சரி சாயந்தரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்புலாம் ஆக்கி வச்சுருந்தேன். ஆக்கி வச்சுட்டு அதை வந்து சாப்பிட்டாங்க. சாயந்தரம் வந்து சாப்பிட்டாங்க. நல்லா இருந்துச்சு, நீயா பண்ண அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு சரி அவங்க அத்தையும் மாமாவும் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிருந்தோமா. அங்கே வந்து தலைக்கறி வந்து எடுத்திருக்காங்க போல இருக்குது. அதுக்காண்டி எங்களை கூப்பிட்ருக்காங்க. அதனால் தந்தாங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு ஊட்டிட்டு, அதை மாதிரி நான் ஏன் வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்துட்ருக்கேன்னா, அங்கே டிவியில் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு, அதனால தான். டிவியில் என்ன படம் போட்டிருந்தாங்கன்னா முத்து போட்டிருந்தாங்க. ரஜினினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நடித்த படம்லாம் செம்ம ஸ்டைல்ஸாக நல்லாயிருக்கும். பாப்பாவும் சாப்பிட்டா கொஞ்சோண்டு சத்தோ.